கால் நகத் தொற்று உண்டாக்கும் ஆபத்து பற்றி தெரியுமா? நகங்களில் உள்ள பூஞ்சை தொற்றுகள் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட வகையான பூஞ்சை காரணமாக ஏற்படுகிறது. இந்த நிலை ஓனிகோமிகோசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் உங்களது நகங்கள் நொறுங்கத்தக்கதாக ஆகிறது. மஞ்சள் அல்லது கருப்பு நிறமாக மாறுவதுடன் சில சமயங்களில் கெட்ட நாற்றத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கால் நக பூஞ்சை தொற்று எளிதாகாது.
அதோடு பல பாதிப்புகளை உடலுக்கு தருகிறது. இந்த பூஞ்சை நகத்திலிருந்து பரவி இரத்த நாளங்களில் பரவிவிட்டால் பின்னர் பல உபாதைகள் உண்டாகும். கல்லீரலையும் தாக்கும் அபாயம் உண்டு. இதன் அறிகுறிகள் சோர்வு, உடல் இளைத்தல், குமட்ட, பசியின்மை ஆகியவற்றால் இருந்தால் கால் நகத் தொற்று வேகமாக. ஆகவே நகத்தால் உண்டாகும் தொற்றை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். இதனை குணப்படுத்தும் இயற்கை வழிகள் காண்போம்.
மருதாணி. மருதாணி மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் எதிர்ப்பு பூஞ்சை பண்புகள் கொண்டதால் இது வேரிலிருந்து தொற்றை நீக்க உதவுகிறது. சில புதிய மருதாணி இலைகளை அரைத்த அந்த கலவையில் அரை எலுமிச்சை பழச்சாற்றை மஞ்சளை கலக்கவும். இப்போது இதை நன்றாக கலந்து இரவு தூங்க போவதற்கு முன் பாதிக்கப்பட்ட நகத்தில் இதை தடவவும். இந்த கலவை போட்ட பகுதியில் கலவை உலர்ந்து உதிர்ந்து விடாதிருக்க ஒரு துண்டினால் மூடி வைக்கவும். மறுநாள் காலையில் இதை கழுவி விடவும். நல்ல பலனை பெற இதை தினமும் செய்ய வேண்டும். சல்பர். ஆயுர்வேதத்தில் குந்தக் என்ற அறிவு தொற்று
சிரங்கிற்கு மிக சிறந்த மருந்தாகும். மஞ்சள் வடிவ சல்பர் பூஞ்சையை கொன்று அது திரும்ப வராமல் தடுப்பதில் உதவுகின்றது. சல்பட் அதிகம் இருக்கும் வெங்காயச்சாற்றை பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்கு தொற்றை நீக்க ஒரு சிறிய உருளை தோலிலிருந்து துருவி அதில் ஒரு மேஜை கரண்டி மஞ்சளை கலந்து பாதிக்கப்பட்ட நகத்தில் தடவவும். அதை 8 மணி நேரம் வைத்திருந்து பின் கழுவி விடவும். இந்த மருந்தின் சிறப்பு என்னவென்றால் அது உங்கள் நகத்தின் அசல் நிறத்தை திரும்ப கொண்டு வர உதவுகிறது. எலுமிச்சை பூஞ்சை எதிர்க்கும் மற்றும் கிருமி நாசினி. எலுமிச்சை அநேகமாக எல்லா சரும தொற்றுகளையும் சிறந்தது. அது உங்கள் தொற்று நகத்தின் நிறத்தை மீட்க உதவுவது மட்டுமல்ல, பூஞ்சை தொற்றுகளை மிகவும் திறம்பட எதிர்க்கிறது. உடனடி பலனுக்கு தினமும் எலுமிச்சை சாற்றை உங்கள் நகங்களில் தடவவும். Apple cider vinegar. Apple cider vinegar பாதத்தில் பூஞ்சி தொற்றை குணப்படுத்தவும் சிறந்ததாகும். இந்த மருந்தை உபயோகிக்க ஆப்பிள் சாறு காடியை உங்கள் நகத்தில் தடவும் அல்லது பாத்திரத்தில் உள்ள சூடு தண்ணீரில் வினிகரை அதில் போட்டு உங்கள் பாதத்தை ஊற வைக்கவும்.
மேலும் இது
மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.